ஒரு ஃபாலோ ஆனை தவிர்த்ததில் அப்படி என்ன கொண்டாட்டம் வேண்டி இருக்கு என்று சில ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் பேசுகிறார்கள். அப்போ வாங்க இப்பதிவில் சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு இங்கிலாந்து கென்னிங்டன் ஓவலில் இந்தியா பாலோ ஆன் பெற்றது. அதன் பிறகு கடந்த பதிமூன்று வருடங்களில் இந்தியா பாலோ ஆன் பெற்றதில்லை என்ற பெருமையோடு இருக்கிறது. இன்று இந்தியாவிற்கு பாலோ ஆன் கொடுக்க வாய்ப்பு பெற்ற ஆஸ்திரேலியாவுமே இந்த காலகட்டத்தில் ஒருமுறை பாலோ ஆன் பெற்றது. அதுவும் அவர்களது சொந்த மண்ணில் சிட்னி மைதானத்தில் பாலோ ஆன் பெற்றது. இறுதி நாளில் மழை வந்து போட்டியை சமன் ஆக்கியது. ஆஸ்திரேலியாவிற்கு பாலோ ஆன் கொடுத்த அணி எது தெரியுமா? நம்ம Virat Kohli தலைமையிலான இந்திய அணி தான். அந்த போட்டியில் மழை மட்டும் இல்லை என்றால் இந்தியா தொடரை மூன்று முதல் ஒன்று வரை என கைப்பற்றி இருந்திருக்கும். கடந்த பதிமூன்று வருடங்களில் அதிகபட்சமாக வெஸ்ட் இண்டீஸ் பன்னிரண்டு, இலங்கை ஒன்பது, நியூசிலாந்து, பங்களாதேஷ் தலா ஆறு, தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே தலா நான்கு, பாகிஸ்தான் மூன்று, அயர்லாந்து, இங்கிலாந்து தலா இரண்டு, ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான் தலா ஒன்று என மொத்தம் ஐம்பது போட்டிகள் பாலோ ஆன் பெற்று உள்ளார்கள். இப்பட்டியலில் இந்தியா மட்டுமே இடம்பெறாமல் உள்ளது. இதற்காக dhoni, kholi, ரகானே, ராகுல், rohit என அனைத்து கேப்டன்களையுமே பாராட்ட வேண்டும். அதே சமயம் அதிக முறை பாலோ ஆன்களை கொடுத்த அணி எது தெரியுமா? சந்தேகமே வேண்டாம், நம்ம இந்தியா தான். எதிரணிகளுக்கு பன்னிரண்டு முறை பாலோ ஆன்களை கொடுத்துள்ளது. அதற்கடுத்த நிலையில் நியூசிலாந்து ஒன்பது, தென்னாப்பிரிக்கா எட்டு, இங்கிலாந்து ஏழு, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான் தலா நான்கு, இலங்கை மூன்று, வெஸ்ட் இண்டீஸ், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் தலா ஒரு முறை பாலோ ஆன் எதிரணிக்கு கொடுத்துள்ளனர். கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் இந்தியா டெஸ்ட் போட்டிகளில் மிகப்பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்தியிருப்பதை இத்தகைய தரவுகள் உறுதி செய்கிறது. ஆக இன்று ஆகாஷ்தீப், Bumrah இணைந்து பாலோ ஆன் தவிர்த்திருப்பதும் இந்தியாவின் பெருமையை நீட்டித்து கொண்டிருக்கிறது. இறுதியாக ஒரு தகவல், இந்தியா பாலோ ஆனை சந்தித்ததில் இந்தியாவின் சிறந்த கேப்டனான மகேந்திர சிங் dhoni தலைமையிலான அணி மூன்று இன்னிங்ஸ் தோல்விகளுடன் இரண்டாயிரத்து எட்டு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று வரை காலகட்டத்தில் மோசமான அணியாக இருந்திருக்கிறது என்பது தான் நம்ப முடியாத விஷயம்.